வடமதுரையில் தனியார் பேக்கரி தீப்பிடித்து எரிந்து கரியது. வாடிக்கையாளர்கள் தப்பி அடித்து ஓட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் புறவழிச்சாலையில் தனியாருக்கு சொந்தமான பேக்கரி உள்ளது. இன்று மதியம் திடீரென்று பேக்கரி தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரிந்தது. அப்போது கடையில் இருந்த வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் அங்கு இருந்து அலறடித்து கொண்டு வெளியேறி உயிர் தப்பினார்கள். இந்த தீ விபத்தில் பேக்கரியில் இருந்த இனிப்பு பலகாரங்கள் உள்ளிட்ட ரூபாய் 25 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் கருகியது. இதன் பிறகு வேடசந்தூர் மற்றும் திண்டுக்கல் இருந்து தீயணைப்பு வாகனங்கள் வந்து தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீ பரவாமல் தடுத்தனர். மின்சார கசிவால் தீ பிடித்ததா அல்லது பலகாரம் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் கேஸ் சிலிண்டரிலிருந்து இந்த தீ பிடித்ததா என்பது குறித்து வடமதுரை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அங்கெல்லாம் நீங்க ஊத்த முடியாது. அந்த சைடு.